Taste Daily. Taste the Daily.
Kasinatha Bharathi sir, முதல்ல நிகழ்ச்சி நான் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். திமுக ஒரு சர்வாதிகார ஆட்சி, அரசியல் பழி வாங்குது அப்படின்னு திமுக மீது பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதற்கு என்ன காரணம்?
இல்லை, திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தீய சக்தின்னு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொல்வார்கள். என்றைக்குமே அந்த இயக்கத்தினுடைய அடிநாதம் என்பது தங்களை எதிர்ப்பவர்களை நிர்மூலமாக்குவது, தங்களை எதிர்ப்பவர்களை கட்சியை கபலீகரம் செய்வது, கட்சியை இரண்டாக உடைப்பது, மூன்றாக உடைப்பது. அண்மையிலே மறந்த வெள்ளையன் அவர்களுடைய வர்த்தகர் சங்கத்தை கூட தனியாக உடைத்தார்கள்.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியை பேராசிரியர் தீரன் அவர்களை கொண்டு தமிழ் பாமக, தமிழகத்தில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளையும் அனைமே விடுதலை சிறுத்தைகள் அப்போது தோன்றவில்லை என்று நினைக்கிறேன். அனைத்து அரசியல் கட்சிகளையும் பிரித்தாளும் சூழ்ச்சியாக பிரித்து காட்டியவர்கள் இவர்கள். அதனால் வந்து அவர்களுடைய செயல்பாடுகள் எப்போதுமே வந்து மக்கள் நலனுக்கு எதிரானதாக.
ம்
இப்போ வந்து தலைமை நிலைய செயலாளர், முன்னாள் உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர், இன்றைய கொறடா அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது இந்த தொடுக்கப்பட்டிருக்கிற மூன்றாண்டுகளுக்கு பிறகு நீங்கள் ஏதோ ஆட்சிக்கு வந்த உடனே ஏதோ ஒன்றை கண்டுபிடித்து நீங்கள் புதிதாக கண்டுபிடித்திருக்கிறீர்கள் என்றால் கூட ஏற்றுக்கொள்ளலாம், வாதத்திற்கு கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஏறக்குறைய உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சி துறையில் நூற்றி இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றவர் அண்ணன் வேலுமணி அவர்கள். மிக அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்து உள்ளாட்சித்துறையில் மிகப்பெரிய பரிண பரிணமிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்து காட்டியவர். ஏறக்குறைய இருநூறுக்கும் மேற்பட்ட ஏரிகள் இங்கே சென்னை மாநகராட்சியில் மட்டும் இருந்ததில் நூற்றி சொச்சம் ஏரிகளை தூர்வாரி காட்டியவர். மழை மழைநீர் சேமிப்பு திட்டம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை மிகச்சரியாக செயல்படுத்தி தமிழ் சென்னையில் இருக்கின்ற நீர்மட்டத்தின் அளவை வந்து பதிமூன்று சதவீதத்திற்கு உயர்த்தி காட்டியவர் அண்ணன் வேலுமணி அவர்கள். அதே போல் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து வெள்ளத்தில் மிகப்பெரிய அளவில் சென்னை மாநகராட்சி பாதிக்கப்பட்ட போது உடனடியாக களத்தில் இறங்கி ரெண்டாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் ப ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ப பரப்பளவில் சென்று கொண்டிருக்கிற அந்த வடி வடிகால் இதை ஆயிரத்தி இரநூறு இது வரைக்கும் வந்து அவங்க சரி பண்ணாங்க. அதற்கு மேல் பண்ண முடியவில்லை. ஏற ஏறக்குறைய கூவம் மற்றும் அடையாறு ரிவர் சாண்ட் பகுதியில் இருக்கின்ற ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது குடும்பங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி அவர்களுக்கு நிரந்தரமான குடியிருப்பினை பெரும்பாக்கம் பகுதியிலே உருவாக்கி காட்டியவர் அண்ணன் வேலுமணி அவர்கள். இதெல்லாம் வந்து யாராலையும் மறுக்க முடியாது. நீங்கள் இன்னைக்கு மாற்றி அமைச்சிருக்கலாம் அமுதா ஐஏஎஸ் அன்றைக்கு மிகச்சிறப்பாக செயல் போர்க்கால அடிப்படையில் செயல்பட்டு அந்த வெள்ளத்தை தடுப்பதற்கான வேலைகளை அன்றைக்கு செய்து முடித்தார்கள்.
இல்லை, இவ்வளோ விருதுகள் வாங்கியிருக்காங்க, இவ்வளோ மக்கள் நல திட்டங்களை செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஏன் அவங்க மீது ஒரு அரசியல் ரீதியா அரசியல் பழி வாங்கலாம் அந்த வழக்குகள்லாம் போடுறது?
இல்லை, அதாவது வந்து ஏறக்குறைய இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சென்னை மாநகராட்சியில் நாங்கள் வடிகால் பணிகளுக்காக நான்காயிரம் கோடியை ஒதுக்கி விட்டோம், தொண்ணூறு சதவீதம் நிறைவடைந்து நிறைவடைந்து விட்டது, தொண்ணூத்தைந்து சதவீதம் நிறைவடைந்து விட்டது என்று பொய்யான வாக்குறுதிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
ஆனால் ஒரு நாள் ஒரு பத்து நிமிட மழைக்கே வந்து சென்னை மாநகரம் பல்லிழிக்க ஆரம்பித்து விடுகிறது. அப்போ இது போன்ற குற்றச்சாட்டுகளை இவர்களுடைய அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R, Ponmudi இவர்கள் மீதான வழக்குகளில் இருந்து இந்த மக்களை திசை திருப்புவதற்காக எப்பவுமே அவங்க வந்து ஒரு அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் ஒன்று வருகிறது என்றால் சனாதனத்தை கையில் எடுப்பார்கள், இல்லைன்னா சமூக நீதியை கையில் எடுப்பார்கள்.
ஆனால் அவர்கள் இயக்கத்தில் சமூக நீதி என்பது இருக்காது.
அப்ப இந்த வழக்கு மூலமா திமுக அரசு என்னத்தை திசை திருப்ப நினைக்கிறாங்க?
இல்லை, அதாவது மிகப்பெரிய செயல்பாடுகளை உடைய அதிமுகவில் முக்கிய தலகர்த்தலாக தலகர்த்தர்களாக இருப்பவர்களுக்கு மறைமுகமாக வழக்குகளின் மூலமாக பயத்தை உண்டு பண்ணி விடலாம் என்று கற்பனை கனவுகளை காணுகிறார்கள்.
ம் ம்
இதற்கெல்லாம் அஞ்சி நடுங்குபவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பா செயல்பாட்டாளர்கள் கிடையாது. நன்றாக நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், இவர்கள் வந்து இவர்கள் மீதான வழக்குகள், செந்தில் பாலாஜி மீதான அழுத்தம், இவர்கள் மீதான ஒட்டுமொத்த வழக்குகளிலிருந்தும் தப்பித்துக் கொள்வதற்காக இன்றைக்கு தங்கள் கூட்டணியில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட காங்கிரஸ் உள்ளிட்ட இயக்கங்களை எல்லாம் ஏமாற்றிவிட்டு இவர்கள் நூறு ரூபாய் நாணயம் வெளியிடுகின்றேன் என்று மத்திய உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை கொண்டு வந்து நிகழ்ச்சி நடத்தியது என்பதே இவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார்கள் என்பதை ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தெரிந்துவிட்டது.
ம் ம் ம்
குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என்கின்ற சிறுபான்மை மக்கள் விழித்து கொண்டு விட்டார்கள். இவர்கள் எப்போதும் ஆடுகின்ற கபட நாடகத்தை இப்போதும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இப்போ வந்து வருகின்ற ஆருடங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பிணை கிடைக்கப் போகிறது, அவருக்கு திரும்பவும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறையை ஒதுக்கிவிட்டார்கள், அப்போது துணை முதல்வராக உதயநிதி அவர்களை உருவா கொண்டு வரப்போகிறார்கள் என்கின்ற ஆருடங்கள் உளவி உளவிக் கொண்டிருக்கின்றன.
ம்
அப்போ இதற்கெல்லாம் வந்து பாரதிய பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பாக இருக்கும், நமக்கு வாய்ப்பு கிடைக்காது என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு கூட்டணி கட்சிகள் இருந்தால் என்ன, போனால் என்ன, அதாவது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் இரண்டாவது முறை தொடர்ச்சியாக ஆட்சி கட்டிலே ஏறியது கிடையாது.
ம் ம்
என்றைக்குமே அத்தகைய வரலாறை படைத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்க போறல. என்ன பண்ணாலும் இருபத்தாறில் வந்து எடப்பாடியார் வந்து உட்கார போகிறாரு.
ம்
அதனால இருக்கின்ற சம்பாதித்த அந்த பிடிஆர் சொன்னது போல் முப்பதாயிரம் கோடிகள், ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடின்னு அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப குறைந்தபட்ச மதிப்பை சொல்கிறாங்க. அதையெல்லாம் காப்பாற்றிக் கொள்வதற்காக கபட நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்ங்கிற கருத்தை தான் பதிய வைக்க விரும்புகிறேன்.
ம்
இவர்கள் நான் வந்து உலக நாடுகளெல்லாம் முதலீடுகளை ஈர்க்கப் போகிறேன் என்று ஏற்கனவே ஸ்பெயினுக்கு போனீங்க, ஜப்பான் போனீங்க, துபாய் போனீங்க, லூலு மால் வருதுன்னு சொன்னீங்க. உங்களுடைய கனவு கற்பனை கோட்டைகள்லாம் என்ன ஆச்சு? இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் சொன்ன கணக்குகள் ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தீர்கள் என்றால் பத்து லட்சம் கோடி முதலீடுகள் தமிழகத்திற்கு வந்து வந்திருக்க வேண்டும்.
அப்போ ம்
ஏறக்குறைய முப்பத்தைந்து லட்சம் இளைஞர்களுக்கு இங்கே வேலைவாய்ப்பு கிடைத்திருக்க வேண்டும். எங்கேயாவது உங்கள் கண்ணுக்கு தெரியுதா?
அப்போ அரசியல் அரசியல்
ஒட்டுமொத்தமாக அந்த கருணாநிதி அவர்கள் எப்படி கதைவசனம் எழுதுவாரோ, அவர் திரைத்துறையில் மட்டும் எழுதினார், அவரும் அரசியல் எழுதிட்டு போனார்.
ம்
அதை விட ஹெச் ராஜா அவர்களுடைய வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால் Stalin is more dangerous than கருணாநிதின்னு. அது மாதிரி வந்து மக்களிடம் ஒரு மிகப்பெரிய பொம்மை முதல்வராக, ஒரு நாடக நடிகராக நடித்து கொண்டிருக்கின்றாருங்கிறத தான் சொல்ல முடியுமே தவிர தமிழகத்தினுடைய நலன் இவர்களுக்கு என்றைக்கு முக்கியம் கிடையாது.
அப்ப பழி வாங்கறதுக்காக போலிய வழக்குகளை ஜோடிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், வந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்தீங்க, அடுத்த வாரமே வந்துருந்தீங்கன்னா ஏதோ சென்ற இதில் ஏதோ நடந்திருக்கலாமான்னு சந்தேகப்பட முடியும். ஆனால் மூன்றாண்டுகள் கழித்து விட்டு அவர் தன்னுடைய அடுத்த தேர்தலுக்கான வியூகங்களை வகுத்து வகுத்து அங்கே செயல்பாடுகளை அதிகப்படுத்துகின்ற நேரத்தில் அவருக்கு ஒரு வழக்கை தொடுப்பது என்பது, அதுவும் எப்போதோ நீர்த்து போன வழக்கு. அது வந்து ஏதோ ஒரு தனியார் நிறுவனம் கொடுத்த வழக்கு, அது ஏற்கனவே வந்து ஹைகோர்ட் வரைக்கும் போய் எல்லாம் கா முடிந்து போன நிர்மூலமாகி போன ஒரு வழக்கை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நீங்கள் பொய்யான ஒரு வழக்கை புனைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதற்கெல்லாம் அஞ்சி ஒடு அணு ஒடுங்குபவர்கள் அதிமுக காரர்கள் அல்ல, கூட்டணியை மாற்றிக்கொள்பவர்களும் அதிமுக காரர்கள் அல்ல, கொள்கையை மாற்றிக்கொள்பவர்களும் அதிமுக காரர்கள் அல்ல. என்றைக்கும் விளிம்பு நிலை மக்களின் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அண்ணன் வேலுமணி உள்ள மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அதிமுகவினுடைய தொண்டர்களும் என்றைக்கும் மக்களின் நலனுக்காக பாடுபடக்கூடியவர்கள் என்ற கருத்து.
எப்பவுமே திமுக அரசு ஒரு சர்வாதிகார அரசு அப்படின்னு வந்து தொடர்ச்சியா மற்ற எல்லா கட்சிகளுமே குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஏன் திமுக அரசு இந்த சர்வாதிகார போக்கை கையாளுது?
இல்லை, அது பொதுவாகவே அவர்களுடைய மனநிலையே அப்படி தான் வச்சுக்கிங்களேன். ஓசி பிரியாணி கேட்பது, பியூட்டி பார்லரில் பூந்து அடிப்பது, தங்களுக்கு மாற்று கருத்து சொல்லுபவர்களாக இருந்தால் அவர்களுடைய கைகால்களை உடைப்பது, இதெல்லாம் வந்து தொடர்ந்து, அதாவது புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சட்டமன்றத்திலே தாக்கியவர்கள். சட்டமன்றம் என்பது ஒரு மாண்பை பாதுகாக்க வேண்டிய ஒரு இது. அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், அவர்கள் மீதே தாக்குதலை தொடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பொதுவான மனநிலையை அச்சுறுத்தி எல்லா, அதாவது வந்து அன்பால் மட்டுமே வெல்ல முடியும் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், வம்பால் வெல்ல முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, தொண்டர்கள் அதெல்லாம் பண்றாங்க, ஓகேவா?
ம்
தலைமை ஏன் பழி வாங்கணும்னு நினைக்குது?
இல்லை, அதான் வேற வேற எந்த கட்சியும் அவங்களுக்கு மாற்றா தெரியலை.
ம்
நிச்சயமாக அதான் இதே நிலைமையில் நீடித்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடி, அதாவது கூட்டணி அமைந்தாலும் சரி அமையவில்லை என்று சொன்னாலும் சரி நடக்க போகுது. திருமாவர்கள் இவர்களுடைய செயல்பாடுகளை கண்டுபிடித்து விட்டு தான் மது ஒழிப்பு மாநாட்டை தொடங்குகின்றார். ஆனால் அந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு மு க ஸ்டாலின் அவர்களை அழைக்கிறேன் என்று சொல்வதே காந்தி படுகொலையை கண்டித்து கோட்சே தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது போல இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
பொதுவாக மது ஆலைகள் இன்றைக்கு தமிழகத்தில் ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய கல்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனமும், கனிமொழி அவர்களுடைய நிறுவனமும், டி ஆர் பாலு அவர்களுடைய நிறுவனமும், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுடைய நிறுவனம் தான் இங்கே இன்றைக்கு வந்து மது உற்பத்தியை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் நினைத்தால், நான் என்ன சொல்கிறேன், எதிர்க்கட்சியாக இருக்கிற நாம் மாநாடு போடுகிறோம் என்று சொன்னால் அது நியாயம். ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கிறீர்கள், ஒரு மனு ஒன்றரை பக்கத்தில் எழுதி பக்கத்தில் இருக்கிற ஸ்டாலின்கிட்ட கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போகுது.
அப் ம்
இதற்கு எதற்கு மாநாடு? மக்களை ஏமாற்றுகின்ற வேலைகளை ஏன் செய்கிறீர்கள் என்பதுதான் இன்றைக்கு மக்கள் அதை வந்து கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் அதை எதிரொலிக்கும்
அதிமுகவோட செயல்பாடு வந்து திமுகவுக்கு வந்து பயத்தை ஏற்படுத்தியிருக்கா?
நிச்சயமாக.
ம்
ஏன்னா அவங்க மக்கள் நல செயல்பாடுகளை செய்யலை.
ம்
இப்போ நடத்துகிற இந்த கார் ரேஸை கூட எடுத்துக்கிடுங்க.
ம்
மேகா இன்டர்நேஷனல்ங்கிற நிறுவனம் வந்து நூற்றி ஆறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேர்தல் நிதியாக கொடுத்தது.
ம்
அதற்கு மாற்றாக, அதற்கு கைமாறு செய்வதற்காக இன்றைக்கு வந்து பிரதான கேந்திரமாக இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அருகில் மருத்துவமனை, multi speciality hospital, super speciality hospital இருக்கின்ற அந்த பகுதியில் தான் நான் நடத்துவேன் என்பது என்று சொல்வது மக்களின் நல.
ம் ம்
அன்றைக்கு வந்து அந்த பகுதியில் ஏறக்குறைய ஐந்து மணி நேரத்திற்கு மேலே வந்து போக்குவரத்து ஸ்தம்பிக்கப்பட்டு என்ன அதை வந்து அதாவது மக்களின் நலன் அவர்களுக்கு தேவை கிடையாது.
ம்
என்றைக்குமே அவர்கள் வந்து அவர்களுடைய நலன் தான் முக்கியம். ஏன் நீங்கள் வந்து எங்கேயோ புற புறநகர் பகுதியில் மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நடத்தலாமே.
ம்
அப்போ இன்னும் இன்னும் வந்து ஒருபடி மேலே போய் அடுத்த ஆண்டு உயர்நீதிமன்றத்தை சுற்றி நடத்துவோம்னு சொல்லுவாங்க.
அப்போ அது மக்களின் நலனுக்கு எதிரானதாக இருக்கிறதுங்கிற கருத்தை தான் பதிவு வைக்கிறேன்.
இல்லை, திமுக அரசு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையை தங்களோட கைப்பாவையை பயன்படுத்துது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வைக்கப்படுது.
அதான் திமுக வந்து மற்றவர்களை மிரட்டுவதற்காக இது தொடர்ந்து செய்கிற வேலை தான். அவங்க அவங்க வந்து காலங்காலமாக செய்து கொண்டு வருகின்ற வேலை தான் அந்த மாதிரி வந்து மிரட்டி அவர்களை அடிபணிய வைப்பது. அதற்கெல்லாம் அதிமுக தொண்டர்கள் அஞ்ச மாட்டார்கள்ங்கிற கருத்தை பதிவு வைக்கிறேன்.
ம் அப்போ மக்கள் நலப்பணி செய்யறதை விட திமுக வந்து தங்களை விட யார் வலிமையாக இருக்காங்களோ அவங்கள வழக்கு மூலமாக மிரட்டணும்னு நினைக்குதா?
ஆமாம், மக்கள் நலப்பணின்னா நீங்கள் வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்ட அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அதற்கு பிறகு தாலிக்கு தங்கம் திட்டம் ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து லட்சம் நாற்பது லட்சம் பெண்களுடைய வாழ்வில் ஒளியேற்றிய தாலிக்கு தங்கம் திட்டமாக இருக்கட்டும், மடிக்கணினி திட்டமாக இருக்கட்டும், விஞ்ஞானபூர்வமாக கல்வி பயில்வதற்கு இப்படி அடுக்கி கொண்டே போகலாம்.
ம்
விலையில்லா ஆடு மாடுகள் இருந்து ஆரம்பித்து ஒரு குடும்பத்தை வாழ வைக்கின்ற விலையில்லா ஆடு மாடுகள் இருந்து ஆரம்பித்து எத்தனையோ நலத்திட்டங்களை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மூலமாக இன்றைக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு மாணவர்கள் மருத்துவ படிப்பை கனவு கூட காண முடியாத குடும்பத்தைச் சேர்ந்த எளிய வறிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் இன்றைக்கு மருத்துவ படிப்பில் சேர்ந்திருக்கிறார்கள்.
பேசலாம். ம்
ஆனால் இவர்கள் வந்ததற்கு பிறகு ஆயிரம் ரூபாய் மட்டும் சொல்ல முடியும். அது கூட வந்து மீனை பிடிப்பு கொடுப்பதை விட மீன் பிடிப்பதை கற்றுக் கொடுப்பதே தேர்ந்தது என்று உலக அறிஞர்கள் சொல்லுகின்ற கருத்து. அப்படி நீங்கள் வந்து அவர்களுக்கு பயன்படக்கூடிய, இப்போ தாலிக்கு தங்கன்னா உண்மையிலே அவர்களுடைய திருமணத்திற்கு இறுதியாக தேவைப்படுகின்ற ஒன்று.
பேசலாம் பேசலாம் தொடர்ந்து பேசலாம்.
ஆனால் வந்து அந்த ஆயிரம் ரூபாயையும் நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கான ஒதுக்கீட்டில் வந்த தொகையை தவறாக மடைமாற்றம் செய்திருக்கிறீர்கள் என்று இன்றைக்கு எஸ்சி எஸ்டி கமிஷன் உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கு.
ம் நான் திரும்ப வரேன், பேச பேசலாம் சார்.
அப்போ ஒட்டுமொத்தமாகவே அத்தனையும் நாடகம். அதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப பதிவு வைக்க விரும்புகிறோம்.
நன்றி. காசிநாத பாரதி சார். சார், திமுகவோட இந்த வியூகம் வந்து கொங்கு மண்டலத்தில் பலிக்குமா?
நிச்சயமாக பலிக்காது.
ம்
ஏன்னா வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவர்கள் வேறு மாதிரி வந்து மோடிக்கு எதிரான எதிர்ப்பலையை அறுவடை செய்து விட்டார்கள்.
ம்
அப்போ உண்மையிலே அவங்க வந்து சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்களாக கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் கருதினார்கள். ஆனால் இன்றைக்கு இவர்களுடைய பகல் வேடம் எல்லாருக்கும் தெரிந்துவிட்டது.
ம்
இவர்கள் வந்து நீலிக்கண்ணீர் வடிக்கிறார்கள், முதலை கண்ணீர் வடிக்கிறார்கள் என்பது தெரிந்துவிட்டது. அதனால வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து வேறு மாதிரியான வியூகம் வரும்.
ம்
எப்பயுமே தமிழகத்து மக்கள் வந்து பாராளுமன்றத்திற்கு ஒரு மாதிரியும் சட்டமன்றத்திற்கு ஒரு மாதிரியும் செயல்படக்கூடியவர்கள்.
ம்
அந்த அரசியல் பழிவாங்கல் சொன்னீங்கல்ல, நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை வந்து அப்புறப்படுத்துவதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு சேர்ந்து கொண்டு அன்றைக்கு முதலமைச்சர் நாற்காலியை பிடித்த பிறகு திரைப்படத்தில் நடிப்பவர் அமைச்சராக ஆக முடியாது, இவரை அரசியல் இதிலிருந்து வெளியேற்றணும்னு சொல்லி தன்னுடைய பைய முகன் மகன் முக முத்து அவர்களை வைத்துக்கொண்டு பிள்ளைய பிள்ளை என்ற படத்தை நடித்து நடிக்க வைத்து எம்ஜிஆரை போலவே இமிட்டேட் செய்து அந்த திரைத்துறையிலிருந்தும் அவரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று செயல்பட்டது.
ம்
அதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் எங்கள் தங்கம் என்ற ஒரு படத்தை நடித்து கொடுத்து அன்றைக்கு பொருளாதார ரீதியாக மிக நலிவடைந்த நிலையில் இருந்த முரசொலிமாறன் குடும்பத்தை அவர்களுக்காகவே அந்த படத்தை எங்கள் தங்கம்ங்கிற படத்தை நடித்து அதனுடைய அத்தனை லாபத்தையும் அவர்களுக்கு கொடுத்தவர்கள் புரட்சித் தலைவர் அம்மா எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும்.
ம் ம்
ஆனால் அதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் பத்தாயிரம் புடவை வைத்திருந்தார். ஆயிரத்தி ஐநூறு செருப்பு வைத்திருந்தார் என்று அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு ஒன்றை பொய்யாக போலியாக சொல்லி, ஏன் அந்த முரசொலி மாறன் குடும்பத்தை இங்கே கனெக்ட் பண்ணுறேன்னா, எப்படி பொருளாதார ரீதியாக நலிவடைந்திருந்தார்களோ இன்றைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்காரர்களாக அவர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழகத்தின் மக்களினுடைய சொத்து, தமிழக மக்களின் இந்த அரசியலில் மக்களை ஏமாற்றி சம்பாதித்த அந்த சொத்து.
ம்
ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல இருந்து கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொத்தை என்னன்னா பதினஞ்சாயிரம் புடவைன்னா வர்றவங்க கிஃப்ட் கொடுப்பாங்க, என்ன அதையெல்லாம் வைத்து வழக்காக சொல்லி அவர்களை சென்னை சென்ட்ரல் சிறையிலே அடைத்து கொசுக்கடியிலும் இதிலும் போட்டு, அதாவது எப்படியாவது அரசியல் களத்திலிருந்து தன்னுடைய எதிரிகளை அப்புறப்படுத்தி விட வேண்டும். இதுதான் அவர் கருணாநிதியினுடைய நோக்கமும். அதே நோக்கத்தில் தான் இன்னைக்கு அவருடைய மகனாக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களும் செய்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக இதற்கெல்லாம் அதிமுக தொண்டர்கள் எந்த இடத்திலும் அடிபணிய மாட்டார்கள். குறிப்பாக கொங்கு மண்டலம் என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருக்கக்கூடியது கொங்கு மண்டலம். என்றைக்குமே அவர்கள் அங்கே வந்து எத்தனை செந்தில் பாலாஜிகளை போட்டாலும் அங்கே வந்து இடத்த பிடிக்க முடியாதுங்கிற கருத்தை பதிவு வைக்கிறேன்.
நன்றி.